ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் பத்து. நிதர்ஷனாவின் சிரிப்பில் யாஷ் பிரஜிதன் அவளை முறைக்க, அவளோ அவன் புறம் மெல்ல குனிந்து, பணக்கார உன் கேர்ள் ஃப்ரெண்டு சிரிக்க கூட மாட்டாங்களா அரக்கா என கிசுகிசுத்தாள். அதில் இட்லியை வாயில் வைத்த யாஷிற்கு சட்டென இருமல் வந்துவிட, அச்சச்சோ என போலியாய் வருந்தியவள் அவன் தலையில் தட்டி தண்ணீரை அவனுக்கு புகட்டி விட்டாள். மற்றவர்களுக்கு அவனை கவனித்துக் கொள்ளும் அக்கறை தெரிய, அவனோ ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, எனக்கு சில்வர் கிளாஸ்ல வாட்டர் குடிக்கிற பழக்கம் இல்ல என்றான் சிடுசிடுப்பை மறைத்தபடி. ஓஹோ என்றவள் த என பவ்யமாய் ஆதியை அழைக்க, ஆன்டி என்றே அழைப்பாள் என எண்ணியவளுக்கு அவளது அழைப்பு நெஞ்சை தொட்டது. இல்ல உங்க பையன் தங்க கிளாஸ்ல தான் தண்ணி குடிப்பாராம், கொஞ்சம் எடுத்து தர முடியுமா என்றிட யாஷ் பிரஜிதனுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. பிறகே சில்வர் கிளாஸ் பழக்கமில்லை என்று கூறியதில் தங்க கிளாஸ் கேட்கிறாள் என புரிய, கொடங்காரி என பல்லை கடித்தான். தங்க கிளாஸா என கண்மணி குழப்பமாக கேட்க, நோ டாஷா கிளாஸ், இத்தாலியன்ல மக்கப்க்கு அதான் அர்த்தம், அது உங்க காதுல தங்க கிளாஸ்னு கேட்டுடுச்சு என பொதுவாய் ஒரு விளக்கம் கொடுக்க, அவ்வளவுதானா என கண்மணி ஓடி சென்று மக் எடுத்து கொண்டு வந்தாள். நல்லா தமிழ் பேசுறீங்களே தம்பி என கிருஷ்ணவேணி அவர் பங்கிற்கு அவனிடம் பேச்சு கொடுக்க, ஆதிசக்தியின் பார்வை மகனின் மீது படர்ந்தது. அதை உணர்ந்தும் நிமிராதவனாக, தமிழ் மட்டும் இல்ல டுவெண்ட்டி ஃபைவ் லாங்குவேஜ் பேசுவேன், அதுல தமிழும் ஒண்ணு என்றபடி நிமிர்ந்து தாயை நோக்கி அமர்த்தல் பார்வை வீச அவர் சட்டென திரும்பிக் கொண்டார். தாய்க்கும் மகனுக்குமான பார்வை பரிமாற்றத்தை இளவேந்தனும் அறிவார். கண்மணி, அண்ணனுக்கு இட்லி வை. அவன் தட்டு காலியானதை கவனித்து மகளிடம் இளவேந்தன் உத்தரவிட, no thanks, I am done என கண்மணியை நிறுத்தியவன் கண்ணை திருப்பி நிதர்ஷனாவை பார்க்க, அவளோ இன்றே உண்பது இறுதி நாள் என்பது போல இட்லியையும் தோசையையும் காலி செய்து கொண்டிருந்தாள். என்ன ஒரே வருத்தம், பரோட்டாவும் சிக்கன் கறியும் போட்டிருக்கலாம் என மனதில் வருத்தப்பட்டு கொள்ள, அவள் எழும் வரை டேபிள் மேனஸ் காக்கும் பொருட்டு அவனும் அமர்ந்திருந்தான். கிருஷ்ணவேணி, சாப்பாடு பிடிச்சிருக்காமா என கேட்க, ம் உப்பும் இல்ல உரப்பும் இல்ல என நொந்து கொண்டவள், ஓ நல்லா இருக்கே என சிரித்து வைத்தாள். உங்க ரெண்டு பேருக்காக உரைப்பெல்லாம் கம்மியா போட்டேன் என்றதும், ஏன் என கேட்டவள், உங்களை நான் எப்படி கூப்பிடணும் என்று உறவு முறையை ஆராய்ச்சி செய்தாள். நான் உனக்கு பெரியம்மா முறை என்று கிருஷ்ணவேணி புன்னகை முகத்துடன் கூற, அப்ப இவர் எனக்கு பெரியப்பாவா என அழகேசனை காட்ட அவர் பெரிய மீசையை பெருமையாக நீவிக்கொண்டார். யாஷ் பொறுமை இழந்து, சாப்டியா, I am waiting for you என அதட்டும் தோணியில் கேட்க, நீங்க ஏன் உட்கார்ந்து ஏன் மூஞ்ச பாத்துட்டு இருக்கீங்க? போய் கைய கழுவுங்க என்றவள், இந்த பொண்ணு எனக்கு தங்கச்சியா என்று சிந்தாமணியை பார்த்து கேட்டு பேச்சை வளர்க்க யாஷ் பிரிஜிதன் விழிகளில் நெருப்பை கக்கினான். என்ன திடீர்னு உடம்பெல்லாம் எரியுது என்ற சந்தேகத்தில் கணவனை பார்த்து அசடு வழிந்தவள், ஓ ஃபயர் இங்கிருந்து வருதா என்றெண்ணி எழுந்து ஓடிவிட்டாள் கையை கழுவ. இருவரையும் விசித்திரமாக பார்த்து வைத்தனர் குடும்பத்தினர். ரித்திகா சிறு வயதிலிருந்தே பணத்திலும் தந்தையின் செல்லத்திலும் புரண்டவள் என்பது ஆதிசக்தி அறிந்ததே. ஓரிரு முறை சிறு வயதில் ரித்திகாவை பார்த்திருக்கிறார். பின் சமீபத்தில் அவளது உயிருக்கு ஆபத்து எனும் ரீதியான செய்தி துணுக்கில் அவளது புகைப்படம் முகம் மறைந்து தெரிந்தது. ஆனால் அவள் இத்தனை எளிமையாய் பேசுவாள் என்று எண்ணவில்லை. ஆகினும் யாஷை கவனித்த இளவேந்தன் கூட ரித்திகாவின் புறம் திரும்பாததை ஆதியும் கவனித்தார். அவரது உள்மன வேதனை அறிந்ததால் யாரும் அறியாமல் கணவனின் கரம் பற்றி ஆறுதல் உரைத்தார். மகேந்திரன் எதுவும் பேசவில்லை. இறுகிய முகத்துடனே அமர்ந்திருந்தார். யாஷ் பிரஜிதன் ஆதி பேச வரும் முன்னே, இனி எங்களுக்காக இங்க எதுவும் செஞ்சு கஷ்டப்பட வேணாம், நாங்க பாத்துக்கிறோம் என்று முடிவாய் கூறிவிட மனமின்றி சம்மதித்தார். கதிரவன்தான், ஐயோ திரும்ப நம்மள மெஷினோட மெஷினா அடைச்சிடுவானோ என்ற கவலையில் நொந்து கொண்டான். மூவரும் அவர்களுக்கென ஏற்பாடு செய்திருந்த வீட்டிற்கு வர உள்ளே நுழைந்ததும் கதவு சத்தமிட்டது. Welcome home என்று. இங்கேயும் எலிசாவை தூக்கிட்டு வந்துட்டியா அரக்கா என நெஞ்சை பிடித்தாள் அவள். எது அரக்கனா? இப்போது கதிரவன் நெஞ்சில் கை வைத்தான். யாஷ் பிரிஜிதன் முகமே ரௌத்ரத்தின் சின்னமாக இருந்தது. அத்தனை நேரமும் கோபத்தை அடக்கி வைத்திருந்தான் போலும். வீட்டினுள் நுழைந்ததும் கதிரவனை நோக்கி கோ டு your room என கர்ஜிக்க அவன் தலை தெறிக்க ஓடிவிட்டான். பின் திரும்பி நிதர்ஷனாவை எரியும் பார்வைதனில் வதம் செய்தான். ஏன் எதுக்கு இப்படி முறைக்கிறீங்க? நான் நல்லா தானே நடிச்சேன் என அவள் உர்ரென்று கேட்க, லூஸ் டாக் விடாதன்னு சொன்னல, அவங்கெல்லாம் உனக்கு எந்த முறையா இருந்தா என்ன உனக்கு? லைஃப் ஃபுல்லா அவங்கள பார்த்துட்டா இருக்க போற. ரித்தி அன்வான்ட் பேச்சு யார்கிட்டயும் வச்சுக்க மாட்டா என்றான் அதட்டலாக. இங்க யாராவது ரித்திய பாத்திருக்காங்களா? அவள் அமைதியாய் வினவ, நோ என்றான் எரிச்சலுடன். அவ கூட பழகியிருக்காங்களா? நோ. அப்புறம் என்ன, நான் ரித்தின்னு இப்ப எல்லாரும் நம்பிட்டாங்க. சோ என்ன பேசினாலும் ரித்தி இப்படிதான்னு அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க. என் வாயை எவ்வளவு நாளைக்கு தான் அடக்க முடியும்? இறுதி வரியை மட்டும் முணுமுணுப்பாய் உரைத்தாள். யாஷ் பிரஜிதனின் கண்கள் காட்டிய கூர்மையில் லேசாக நெஞ்சம் நடுங்க, சரி இனிமே யார்கிட்டயும் பேசல போதுமா என்றிட, டிஸ்கஸ்டிங் என்று எரிந்து விழுந்துவிட்டே அறைக்கு சென்றான். அவனைப் போலவே அழகு காட்டியபடி அவன் பின்னே சென்ற நிதர்சனா, எனக்கு ஒரு டவுட்டு என ஆரம்பித்தாள். அவன் தனது சட்டையை கழற்றி கொண்டிருக்க அப்படியே நின்றவள் கண்ணை மூடிக்கொண்டாள். யோ, கதவை சாத்திட்டு ட்ரெஸ் மாத்த மாட்டியா? நீ கதவை நாக் பண்ணிட்டு வர மாட்டியா?
அவனும் எதிர்கேள்வி கேட்டான். இப்ப என்ன டவுட்டு? பேண்டிலிருந்து ட்ராக் பேண்டிற்கு மாறியபடி கேட்டதில், உங்க அம்மா அப்பா நார்மல் கலர்ல தானே இருக்காங்க, அப்புறம் எப்படி நீ மட்டும் வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்க என்றாள் சந்தேகமாக. அவங்க என் மம்மான்னு சொன்ன, பப்பான்னு அவரை சொல்லவே இல்லையே என்றதும், அப்படின்னா என கேட்டபடி திரும்பியவள் அவன் இன்னும் சட்டை அணியாததில், யோ எவ்வளவு நேரம் ட்ரெஸ் மாத்துவ என்றாள் கடுப்பாக. நான் ஒர்க் அவுட் பண்ண போறேன் என வெறும் ட்ராக் பேண்ட் மட்டும் அணிந்து விட்டு கூறிட, இந்நேரத்திலையா? ம், ஹெவி டின்னர். அவ்வறைக்கு உள்ளே இருந்த ஒரு கதவை திறக்க பல உடற்பயிற்சி கருவிகளுடன் ஜிம் குளுகுளுவென இருந்தது. ஐயோ! அவன் பின்னே சென்றபடி அவள் அதிர, என்ன என்றான் புருவம் சுருக்கி. ஆளே இல்லாம ஏசி ஓடிட்டு இருக்கு போல, சில்லுன்னு இருக்கு பாருங்களேன் என்றாள். இங்க எல்லாமே சென்ட்ரல் ஏசி. ஜிம் டோரை ஓபன் பண்ணின ஃபியூ செகண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா இங்க இருக்கிற ஏசி ஹை டெம்பரேச்சர்ல ஆன் ஆகி தென் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என கூறியபடி, எலிசா என சத்தம் கொடுக்க உடனடியாக தரை துடைக்கும் இயந்திரம் அதன் வேலையை செய்தது. அதை கண்டதும் ஓரமாக போடப்பட்டிருந்த சோஃபாவில் காலை தூக்கி அமர்ந்தவள், இங்கதான் குப்பையே இல்லையே, அப்புறம் ஏன் இதை அவுத்து விட்டீங்க யாஷ் என்றாள் கடுப்பாக. குப்பை இல்ல, உன் காலை பாரு, நடு ரோட்ல வெறும் காலோட ஓடுன தூசி இந்த ஏசிக்குள்ள சுத்தும். பாத்ரூம்ல ஃபீட்டுக்கு போடுற லோஷன் இருக்கும், அதை போட்டு கிளீன் பண்ணு என அதிகாரமாய் கூறினான். ரொம்பத்தான், அப்படி ஒண்ணு என் கால்ல அழுக்கு பிடிச்சில்ல என சிலுப்பியதில், Eliza show me the dust என சத்தம் கொடுத்தான் ட்ரெட்மில்லில் ஓடியபடி. உடனே அந்த இயந்திரத்திலிருந்து ஒரு சிறிய டப்பா போலான அமைப்பு வெளியில் வர அதில் ஒரு வண்டி தூசி இருந்தது. அவன் ஓடியபடி திரும்பி நிதர்ஷனாவை முறைத்திட அவளோ, வீடுன்னு இருந்தா தூசி வரத்தான் செய்யும் என்றாள் சமாளிப்பாக. வாசமோட்டர் ரைனடிஸ் யாஷ் உரைத்ததும், மோட்டர் போட்டு விடவா, எங்க இருக்கு சுவிட்சு என கேட்டாள் அப்பாவியாக. அதில் ட்ரெட்மில்லிலிருந்து வியர்வை துளிகள் நெஞ்சை தொட இடுப்பில் கரம் பதித்து நின்றவனின் தோரணை அவள் விழிகளுக்குள்ள அடைக்கலம். என்னோட கண்டிஷன் பத்தி சொன்ன, short of nasal nerve disorder என்றவன் அவள் விழித்ததும், மூக்கு நரம்பு ரொம்ப சென்சிட்டிவ், சோ டஸ்ட் புகை இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாம பாத்துக்கணும் என்றான். எதுவும் பெரிய நோயா இது, செத்துக்கித்து போயிட மாட்டீங்கல்ல? நிதர்ஷனா கன்னத்தில் கை வைத்து கேட்க பற்களை நரநரவென கடித்தவன், சீரியஸ் இஷ்யூ இல்ல, ஜஸ்ட் ஒரு கண்டிஷன் அவ்வளவுதான், டஸ்ட் அலர்ஜி மாதிரி. அண்ட் நீ சாகரத்தை பார்க்காம நான் சாக மாட்டேன் என்றான் திணக்கமாக. சீரியஸ் கண்டிஷனா இருந்தாலும் பரவாயில்ல, காசிய செட்டில் பண்ணிட்டு போயிடுங்க, அப்புறம் என் நடிப்பெல்லாம் இந்த ஏசி மாதிரி வீணா போயிடும் என சொல்லிவிட்டு அவள் அறைக்கு செல்ல அவள் சென்ற திசையை காட்டத்துடன் ஏறிட்டவன், இவ உயிரே ஊசலாடிட்டு இருக்கு, எவனாவது ஷூட் பண்ண வருவான்ல, இப்ப பாத்துக்கிறேன்டி உன்ன என்று கருவினான். மறுநாள் காலையிலேயே கதிரவன் தனது கதிர்களை கதிரவனின் அறைக்குள் புகுத்த முற்பட அவனோ காட்டனையும் கண்ணையும் இறுக்கி மூடியிருந்தான். எந்திரிச்சு மட்டும் என்ன செய்ய போறோம், அப்படியே தூங்கிட்டே இருப்போம் என்றவனின் எண்ணத்தில் சிந்தாமணியின் குரல் மண்ணள்ளி போட்டது. ஹலோ மாமா, மாமா என்று கதவை தட்டும் சத்தம் கேட்க கீழறையில் தங்கியிருந்த கதிரவனுக்கு அவளின் குரல் நன்றாக கேட்டது. இன்னைக்கு எந்த ஏணியை எடுத்துட்டு வந்தாலோ என்றெண்ணியபடி கண்ணை கசக்கியபடியே கதவை திறக்க முயல திறக்கவே இயலவில்லை. அருகிலேயே இருந்த பாடிகார்ட்ஸும் இல்லை. அந்நேரம் என்ன செஞ்சுட்டு இருக்க என்ற யாஷின் கடுமையான குரல் கேட்க பதறியடித்து திரும்பியவன், அந்த சிந்தாமணி இன்னைக்கும் ஏணியோட வந்துருச்சு போல சார் என்றான் வேகமாக. மத்தவங்க முன்னாடி சார்னு கூப்பிட்டு வைக்காத, கால் மீ யாஷ், அண்டர்ஸ்டுட் என்றிட, அண்டர்டேக்கருக்கு அன்றாயிரம் போட்டதுக்கு அப்புறம் முட்டி தெரியுதுன்னு ஃபீல் பண்ணவா முடியும் என முணுமுணுத்து கொண்டான். What? Yash பார்வையை கூர்மையாக்க, அது கதவை வேகமா தட்டுறாங்க யாஷ் என்றான் மிரண்டு. ம் என உருமியவன் கதவின் வழியே தனது கண்ணை ஸ்கேன் செய்து விரலையும் ஸ்கேன் செய்திட ஸ்லைடிங் டோர் போல இரு பக்கமும் திறந்த கதவு சுவரினுள் மறைந்தது. அதனை வெளியில் நின்றிருந்த கண்மணியும் சிந்தாமணியும் வியப்பாக பார்க்க அவர்களை அர்த்தத்துடன் ஏறிட்டவன், என்ன இன்னைக்கும் திருட்டுத்தனமா லேடர் போட்டு பார்க்க போறீங்களா என கர்ஜித்தான். கண்மணி சற்றே மிரள சிந்தாமணிக்கு குளிர் பரவினாலும், நாங்க ஏன் மாமா ஏணி போட்டு பார்க்கணும், எங்களுக்கு உள்ள உரிமை இல்லையா என்ன, இல்லடி கண்மணி என அவளையும் துணைக்கு அழைத்தாள். கண்மணி வார்த்தை வராமல் அரண்டு நிற்க, யாருக்கும் என் ஸ்பேஸ்குள்ள வர உரிமை இல்ல என யாஷ் பிரஜிதன் முடிவாக உரைத்ததில் இரு பெண்களின் வதனத்திலும் சிறு வாட்டம். அந்நேரம் குளித்து முடித்து தலையை துவட்டியபடி அங்கு வந்த நிதர்சனா, ஹாய், காலங்காத்தால எங்க ஜாலியா கிளம்பிட்டீங்க என கேட்டாள். இருவரும் பாவாடை தாவணி அணிந்திருந்ததை கண்டு. பத்து மணிக்கு காலங்காத்தாலையாண்டி சிந்தாமணி கண்மணியிடம் முணுமுணுக்க, என்ன விஷயம் என்றான் யாஷ் பிரஜிதன். அதையே வெளியில நிக்க வச்சு கேக்குறீங்க யாஷ், உள்ள வாங்க என்று இயல்பாக இரு பெண்களையும் அழைத்ததில் அவளை தனது கலப்பட கண்களால் திரும்பி ஒரு பார்வை பார்க்க அவள் ஆர்வத்தை குறைத்து கொண்டாள் அப்போதைக்கு மட்டும். சிந்தாமணியோ, இது ஆவரத்தில்ல, போயிடலாம் கண்மணி என கிசுகிசுப்பாய் அழைக்க, பிளீஸ் டி என்ற தோழியின் வருத்தத்தில் அவளும் அவமானத்தை துடைத்து கொண்டு நின்றாள். ரெண்டு பேருக்கும் காது நல்லா கேக்கும் தானே, என்னன்னு கேட்டேன். மீண்டும் குரலை உயர்த்தி யாஷ் கேட்க கண்மணிக்கு அழுகையே வரும் போல் இருந்தது. அது வந்து அண்ணா, கோ கோவிலுக்கு போறோம், அதான் அண்ணிய கூப்பிடலாம்னு என திக்கி திணறி சொல்வதற்குள் அவளது மூக்கு நுனி சிவந்து விட்டது. அவளை பார்க்க பாவமாக இருந்ததில், கோவிலுக்கு தானே, நான் ரெண்டு நிமிஷத்துல ரெடியாகிட்டு வரேன் என்று நிதர்சனா கூறியதில் கண்மணியின் முகம் மலர்ந்தது. கையை இறுக்கி மூடி கோபத்தை அடக்கிய யாஷ் பிரிஜிதன், நீங்க போறதுனா எங்கேயும் போங்க, எதுக்காகவும் இங்க வந்து நிக்காதீங்க, புரியுதா, அவுட் என்று ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் பட்டனை அழுத்த கதவு தானாக மூடிவிட்டது.
இரு பெண்களின் அதிர்ந்த முகமும் தெரிய கதிரவனுக்கும் நிதர்சனாவுக்கும் மனம் கேட்கவில்லை. இங்கு சிந்தாமணியோ, விடுடி, இவ்வளோ வருஷம் தள்ளி இருக்க வச்சுட்டாங்க நம்ம வீட்ல, திடீர்னு வந்து தங்கச்சின்னு உன்னையும் மாமா மகளேன்னு என்னையும் கட்டிப்பிடிக்க போறாரா என்ன? இங்கிருந்து போறதுக்குள்ள நம்மள புரிஞ்சுப்பாரு கண்மணி என்ற போதே அவளுக்கு முணுக்கென கண்ணீர் கோர்த்தது. அண்ணன் பாசத்தை எதிர்பார்க்கறது தப்பா சிந்தா? இடையில எவ்வளவோ முறை அவர்கிட்ட பேச ட்ரை பண்ண, பேசவே முடியல. இப்ப தானா பார்க்க வாய்ப்பு இருந்தோ எட்டிதான் நிக்கணும்ல. லூசு மாதிரி பேசாத கண்மணி. விவரம் தெரியாத வயசுல அப்பா கிட்ட போயிட்டவருக்கு நம்ம மேல எப்படி பிடிப்பு இருக்கும்? தாத்தாவாவது அவரை வர வைக்க முயற்சி பண்ணிருக்கணும். அவங்களுக்குள்ள நடக்கிற பாலிடிக்ஸ்க்கு நம்ம என்ன செய்யறது என சமன் செய்து அழைத்து சென்றாள். இங்கு நிதர்சனாவின் மீது கடும் கோபம் கொண்டு அறைய எத்தனித்தான் யாஷ் பிரஜிதன். அவளோ கருமணிகளை கூட அசைக்காமல் அவனை திமிர் பார்வை பார்க்க, this is the last warning, இன்னொரு தடவை என்ன கேட்காம அந்த பொண்ணுங்க கூப்பிடுறாங்கன்னு தலையாட்டின கொன்னுடுவேன் என்று எச்சரித்து விட்டே உள்ளே சென்றான். நிதர்சனாவோ தரையதிர காலை தூக்கி வைத்து நடந்தபடி அவன் பின்னேயே சென்றாள். நீங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க நடிக்க தானே கூப்பிட்டீங்க, நானும் நடிச்சுட்டு தான் இருக்கேன். அதுக்காக நீங்க சொல்றத மட்டும் தான் பேசணும், நீங்க கண்ணசைச்சா மட்டும்தான் செயல்படணும்னு சொல்ல நான் ஒன்னும் நீங்க கண்டுபிடிச்ச ரோபோ கிடையாது. எனக்கு ஏஐன்னு என் பேர் தெரியாத அப்பா அம்மா பேரும் வைக்கல என பொரிந்ததில் அவன் விழியிடுங்க தீயாக காய்ந்தான். முதல்ல நீங்க பார்வையில இருக்கிற ஹீட்டை கம்மி பண்ணுங்க, புரியுதா? சும்மா எப்ப பாரு முறைச்சுக்கிட்டு. அந்த பொண்ணுங்க எவ்வளவு பாசமா கூப்பிடுதுங்க, அதுவும் என்னையும் ஒரு ஆளா மதிச்சு கூப்பிடுறது எனக்கு பெருசு. என் வீட்டாண்ட சிறுசு கூட என்ன மதிக்காது தெரியுமா? உங்களுக்கு கூப்பிட்டு வச்சு மரியாதை கொடுத்தா ரொம்ப தான் பண்றீங்க என பொங்கியதில் ஒரு நொடி அழுத்தம் திருத்தமாக பார்த்தவன், கிளம்பு, டெம்பிளுக்கு போகலாம் என்று விட்டு கீழே சென்றான். அங்கு இன்னும் கதிரவன் வாசலின் அருகே நிற்பதைக் கண்டு கதவை திறந்து விட்டவன், அந்த பொண்ணுங்களை பிடிச்சு எந்த கோவிலுக்கு போறாங்கன்னு கேளு, கோ என்று உத்தரவிட கூட்டை திறந்துவிட்ட சிட்டுக்குருவியாய் பறந்தான். வீடா இது, பகல்ல கூட லைட்டை போட்டு வச்சிருக்கானுங்க என்ற சோகம் அவனுக்கு. இரு பெண்களையும் பிடிக்க அதே தெருவில் ஓடியவன் சில அடிகள் தூரம் சென்றிருந்த இருவரையும் நிறுத்தினான். இந்தாமா ரெண்டு பேரும் நில்லுங்க என்றதும் இருவரும் திரும்பி கதிரவனை பார்க்க, உன் அண்ணன் எந்த கோவில்னு கேட்டாரு என்றதுமே கண்மணிக்கு அத்தனை நேரம் இருந்த சோர்வு முற்றிலும் நீங்கியது. சிந்தாமணியோ, பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவில் தான், ரெண்டு தெரு தள்ளி என்றிட விவரம் கேட்டுவிட்டு அதே ஓட்டத்துடன் யாஷிடம் வந்து கூறினான். சரி நீ இரு என்று மீண்டும் வீட்டினுள் அடைக்கப் போக, எனக்கும் சாமி கும்பிடணும் என்றான் பரிதாபத்துடன். கடவுள் தூண்லயும் இருப்பாரு, துரும்புலயும் இருப்பாரு. யாஷ் நெற்றியை நீவியபடி கேட்க அவன் சொல்ல வரும் கருத்து புரிந்து, இருப்பாரு, ஆனா இந்த வீட்ல இல்ல என நக்கலாக கூறியதில், இல்லனா பரவாயில்ல, சுவத்தை பார்த்து கும்பிடு என்று நிதர்சனா கிளம்பி வரவும் அவன் கதற கதற கதவை பூட்டி விட்டு சென்றான்.
கதிரையும் கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. வருத்தம் மேலோங்க நிதர்ஷனா காரில் ஏற, உன் உயிர் நண்பன் உயிர் மேல உனக்கு அக்கறையே இல்ல கடங்காரி என்றான் போலி அக்கறையுடன். என்ன இவன் பேச்ச தினுசா இருக்கு, நம்ம நாலு சென்டிமெண்ட் டயலாக் சொன்னதும் கூட்டிட்டு வந்துட்டான், சரி இல்லையே என எண்ணிக்கொண்டிருக்கும் போதே ஒரு சில நிமிடத்தில் கோவில் வந்துவிட்டது. கோவில் வாசலில் சிந்தாமணியும் கண்மணியும் நிற்க, ம் போயிட்டு வா என்றான் வெகு பாசத்துடன். என்ன இந்த கலப்பட கண்ணுக்காரன் கண்ல கலப்படமான ஒரு நக்கல் தெரியுது என்ற யோசனையுடன் இறங்கி இருவரிடம் இணைந்திட, அண்ணி இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கீங்க என்றாள் கண்மணி. கேட்டுக்கிட்டியா அரக்கா? அவள் பார்வையாலேயே கணவனை பார்க்க காரினுள் அமர்ந்தபடியே இதனை கேட்ட யாஷ் பிரஜிதனுக்கு கேலி நகை மின்னியது. கோவிலுக்குள் நுழைய இரண்டடி எடுத்து வைக்கும் போதே முகத்தை மூடியபடி இரு ஆடவர்கள் கையில் துப்பாக்கியுடன் நிதர்ஷனாவை நெருங்கினர். கண்மணியும் சிந்தாமணியும் திகைத்து நிற்க நிதர்ஷனாவோ, இன்னாங்கடா துப்பாக்கி வெடி வெடிக்கிறதுக்கெல்லாம் மூஞ்சில மாஸ்க் போட்டிருக்கீங்க என அதனை எடுக்க போக யாஷ் பிரஜிதன் ஸ்டைலாக காரை விட்டு இறங்கி கார் பேனட்டின் மீது சாய்ந்து நின்றான். அவனை கண்டதும் மாஸ்க் அணிந்த ஒருவன் தடுமாற மற்றொருவனோ, இவன் வரலன்னு தானடா சொன்ன என அதட்டினான். அவர்களை யோசிக்க விடாமல் நிதர்ஷனா, ஆமா இதென்ன துப்பாக்கில டேப் போடலையா, அப்புறம் எப்படி வெடிக்கும் என நிலை புரியாமல் சந்தேகம் கேட்க யாஷ் அவர்களை நோக்கி அழுத்த எட்டி எடுத்து வைத்து, கேக்குறால எப்படி வெடிக்கும்னு சுட்டு காட்டுங்கடா என்றான் நக்கலுடன். சொன்னதோடு நில்லாமல் எதிரில் நின்றவனின் கையில் இருந்த துப்பாக்கியை பிடித்துவிட அவனோ தடுமாறி அவனிடமிருந்து விடுபட முயலும் போதே யாஷ் அவன் கையை வளைத்து துப்பாக்கியால் அவனது காலையே சுட்டுக் கொள்ள வைத்தான். வந்தவனின் காலிலிருந்து குருதி கொட்டிய பிறகே அது நிஜ துப்பாக்கி என்றே உணர்ந்து உறைந்த நிதர்ஷனா, யோ என்னையா நெசமாவே ரத்தம் வருது, அப்ப இது பொம்மை துப்பாக்கி இல்லையா என்று நெஞ்சம் நடுங்க பார்த்தாள். யாஷோ அவளைப் போலவே உதட்டை பிதுக்கி இன்னும் நான்கைந்து இடத்தில் சுட்டு வைக்க அவன் வலி தாளாது துடித்தான். மற்றொருவன் பயந்து அங்கிருந்து ஓடிவிட நிதர்ஷனாவோ பயத்தில் யாஷையே இறுக்கி பிடித்து கொண்டாள். அவளை தன் கைவளைவில் வைத்துக் கொண்டு அந்த மர்ம மனிதனின் நெற்றி பொட்டில் துப்பாக்கியை வைத்து, என் ஒய்ஃப் மேல நான் இருக்கும்போதே கை வைக்கிற தைரியம் உன்னோடவே கடைசியா இருக்கணும் என்றவன் சற்றே துப்பாக்கியை கீழே இறக்கி வலது பக்க மார்பின் ஓரம் சுட்டுவிட அவன் சரிந்தான். நிதர்ஷனாவுக்கு அச்சத்தில் உடலெல்லாம் உதற துவங்கிட கண்மணி மயங்கியே விழுந்து விட்டாள் அதிர்ச்சியில்.